ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா கூர்க்கக்கிழங்கு ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த கூர்க்கக்கிழங்கு எடுத்திருக்கோம். இப்போ இது மாதிரி தான் இருக்கும். நம்ம சேனக்கிழங்கை விட இது ரொம்ப சின்னதாக இருக்கும். இது சிறுகிழங்குன்னு கூட சொல்லுவாங்க. இப்போ இது தோல் சீவி இப்போ இதை கழுவி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த சைஸில் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு வாணல் வச்சுக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் ஜீரகம். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை. கருவேப்பிலை பொரிஞ்சதும் இப்போது கட் பண்ணி வச்சுருக்கிற கிழங்கு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டாச்சு. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். கால் ட கால் டம்ளருக்கும் கம்மியாக தான் சேர்க்க போகிறோம், ஜாஸ்தி வேண்டாம். இதிலே மூடி போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வதக்கி வதக்கி விட்டோம்னாலே சூப்பராக ஃப்ரை ரெடி ஆகிடும் நமக்கு. கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு இருக்கட்டும். இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இந்த கிழங்கு வந்துட்டு மார்கழி தை மாதத்தில் தாங்க கிடைக்கும். இது சீசனில் தான் கிடைக்கும். இது எல்லா டைமும் கிடைக்காது. ஆனால் டேஸ்ட்டெல்லாம் பார்த்தோம்னா நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது உருளைக்கிழங்குன்னு சொல்லிட்டு கூட கொடுக்கலாம். ஏன்னா அது மாதிரி தான் இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.